அதாவது வெற்றிக்காக எவ்வளவு வேணாலும் உழைக்கலாங்க, ஆனா வெற்றி அடைஞ்சிடக்கூடாதுன்றதுக்காகவே ஒரு கூட்டம் உழைச்சிக்கிட்டு இருக்குது. அவங்கள நினைச்சாதான் கொஞ்சம் ஓகே. அது வந்து நான் எனக்குன்னு சொல்லல, உங்க எல்லார் லைஃப்லயும் இருக்கிறது தான் இயற்கை, அது ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா என்ன ஒண்ணு, அந்த லைஃப்ன்ற அந்த கேமை பார்த்து விளையாடுங்க. என்ன நண்பா, என்ன நண்பி? இது யார் சொன்ன லைன்ஸ்ன்னு தெரியல, பட் நான் என் லைஃப்ல ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். அது என்னன்னா, உசுப்பேத்திரம் கிட்ட உம்முன்னும் கடுப்பேத்திரம் கிட்ட கம்முன்னு இருந்தா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்குமா. இது இது சொல்றதுக்கு மட்டும் இல்ல, இது சொல்றதுக்கு மட்டும் இல்ல, முடிஞ்ச லைஃப்ல அது கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பாருங்க. உண்மையிலேயே ஜம்முன்னு தான் இருக்கு லைஃப்.